அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 11ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சிறப்பு வாய்ந்தது தான், சக்தி வாய்ந்தது தான். அதில் இது பார்த்திங்கன்னா நமக்கு புரட்டாசி 4வது சனிக்கிழமை. மேலும் இதுதான் வந்து கடைசி சனிக்கிழமை அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் கண்டிப்பாக நிறைய பேர்த்து வீட்டில் தளிகையிட்டு பெருமாள் வழிபாடு வந்து செஞ்சுருப்பீங்க. எல்லாருக்குமே பெருமாளுடைய அருளால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்களும் இன்றோடு தொலையுங்க. மேலும் இந்த நாளில் நமக்கு வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய தேய்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. இந்த நாளில் நம்ம வாராகி அம்மனை மனதார நினச்சாலும் சரி, இல்லை உருவ வழிபாடு, அதாவது படம் வச்சோ சிலை வச்சோ வழிபாடு செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக அன்னை வந்து நம்ம கூடவே இந்த நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லலாம். அதுவும் தேய்பிறை பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றும் போது அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் ஒரு 5 பஞ்சமி நீங்கள் அதை செய்யறதுக்குள்ளாரியே உங்கள் கோரிக்கை வந்து நிறைவேறிடும். குறிப்பாக கடன் பிரச்சனை, வழக்கு தொடர்பான பிரச்சனை, அதாவது கோர்ட்டு கேஸ் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாமே வந்து சீக்கிரமாகவே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை யாருக்காவது தேங்காய் தீபம் ஏற்றக்கூடிய விருப்பம் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 5 to 8 hertz அந்த ஃப்ரீக்குவென்சிக்கான சேர்க்கை வந்து இருக்குது. பணத்தை பெருமளவு பெருக்கி தரக்கூடிய 5 to 0 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1176ங்கிற பெருமாளுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. அடுத்து உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய 897 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இன்னும் சில சிறப்புகள் வந்து இருக்குது, அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். ஏற்கனவே இந்த விசேஷம் பொருந்திய நாளில் செய்ய வேண்டிய 3 முக்கியமான பரிகாரங்கள் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த தண்ணீரை நம்ம இன்றைக்கி குளிச்சுக்கும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். மேலும் அந்த வீடியோலேயே இன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா நம்மளை 100% கோடீஸ்வரர் ஆக்கக்கூடிய பாக்கியம் தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த பதிவில் 3 முக்கியமான பணவசிய நேரம் கொடுத்து அந்த நேரத்துக்குள்ளார ஒரு பேனாவை பயன்படுத்தி ஒரு கையில் வந்து ஒரு சிம்பல் வந்து வரைஞ்சிக்க சொன்னேன். அதை நீங்கள் வரைஞ்ச சில மணி நேரத்துலேயே உங்களுக்கு தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் உங்கள் பேரோட உங்களுடைய கோரிக்கையை எழுதி ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் டைப் பண்ணாவே போதும், நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழி வந்து இந்த பிரபஞ்சம் காட்டி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், எளிதாக எல்லாராலையும் செய்ய முடியும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். சக்தி வாய்ந்த இந்த புரட்டாசி கடைசி சனிக்கிழமை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் பீரோவில் வச்சிங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அபரிமிதமான செல்வம் வந்து சேருங்க. இதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம சேனலில் இது போன்ற ஒரு பரிகாரம் சென்ற ஆண்டு கூட நான் போட்டிருந்தேன். நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சதா என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. அது நடுவில் நான் வீடியோவில் கூட ஹைலைட்டடாக வந்து காட்டியிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் காட்டியிருந்தேன், கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கூட போட்டிருந்தேன். இப்போ அந்த பரிகாரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் வந்து சேர்ந்துருக்கீங்க இல்லையா, அப்போ நீங்களும் பயன்படுத்திக்கிட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து நான் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ராகு காலம் யமகண்டம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் நீங்கள் இப்போவே செய்கிறதுனா கூட தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 காலியான மண்ணகல் வந்து தேவைப்படுது. நீங்கள் புதுசாக வீட்டில் வச்சுருக்கிறீங்கன்னா அதையும் எடுத்துக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பழைய விளக்கு வச்சுருக்கிறீங்க, உங்களால் க்ளீன் பண்ணிக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து இதை புதுசாக நம்ம பயன்படுத்துறது இன்னும் ஒரு சிறப்பு வந்து இருக்குது. சரி பரவாயில்ல, அதெல்லாம் இப்போ சொன்னோன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். சரி, இப்போ வந்து 2 விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த விளக்கை வந்து கட்டுறதுக்கு நமக்கு கயிறு வந்து தேவைப்படுது. சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கெட்டியான கயிறு இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த அரண்யான் கயிறுலாம் நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கயிறு ரெட் கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்கோங்க. இல்லை வெள்ளை நிறத்தில் இருந்துச்சுனாலும் கொஞ்சம் கெட்டியான கயிறாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விளக்கில் நம்ம முக்கியமான சில பொருட்கள் வந்து சேர்த்தணும். இதுதான் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான பணவரவு வந்து ஈர்த்து கொடுக்கும். சரி, முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பணவசிய பொருளான ஏலக்காய் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமான பொருள், மகாவிஷ்ணு அதாவது பெருமாளுக்கும் பிரியமான பொருள். நல்ல ஏலக்காயை ரெண்டே ரெண்டு எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கிறதா நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது 2 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. முழுசாக மொட்டோடு இருக்கிற மாதிரி கிராம்பாக ஒரு 2 வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வீட்டில் ஜவ்வாது பொடி இருக்குது அப்படின்னா அந்த ஜவ்வாது பொடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு சில பொருட்கள் சொல்கிறேன், எது எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எது இல்லையோ அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, பிரச்சனை இல்லை. அடுத்து பட்டை பொடி, அதாவது பட்டை வந்து பவுடராகவும் கிடைக்கிது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்து இடிக்கல்ல போட்டு ஒரு நல்லா வந்து இடிச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்துச்சுன்னா கூட ஓகே தான். அதை வந்துட்டு இதில் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு முக்கியமான பொருள் வந்து சேர்த்த போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கே இருக்குதோ அங்கே பணவரவு ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்களும் வந்து அதிகரிக்கும். மேலும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உரிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ என்னென்ன பொருள் போட்டிருக்கோன்னு இன்னொரு முறை சொல்லிடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஜவ்வாது இருந்துச்சுன்னா அது ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு பச்சை கற்பூரம், அடுத்தது பட்டை பொடி. இல்லை இன்னொரு பொருள் வந்து சேர்த்துவாங்க, அது உங்கள் வீட்டில் இருக்குமான்ட்டு தெரியல.
புனுகுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த புனுகு சேர்த்துறது ரொம்ப நல்லது. நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். வீட்டில் வந்து இருந்துச்சுன்னா அது சேர்த்துங்க, இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வந்து நம்ம ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கணும். ரெண்டு விளக்கு எடுத்தோம் இல்லையா, ஒன்றில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இன்னொன்று இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே கமுத்துன மாதிரி மூடி வைங்க. அதாவது இப்போ விளக்கினுடைய விளிம்பு, அந்த தீபம் ஏற்றக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, அந்த கீழே இருக்கிற விளக்கினுடைய விளிம்பும் மேலே நம்ம கமுத்தி வைக்கக்கூடிய விளக்கினுடைய அந்த விளிம்பும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரியலினா நான் இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து வச்சிங்கன்னா கரெக்டாக அந்த சின்ன ஓட்டை வழியாக காற்று வந்து உள்ளே புகுந்து அந்த பொருட்களினுடைய நறுமணத்தை வெளிக்கொண்டு வரும். இப்படி தான் நம்ம வந்துட்டு வைக்கணும். இப்போ இதை நல்லா வந்து கட்டிக்கோங்க. அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் நூல் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, தடிமனாக எடுத்துக்கோங்கன்ட்டு. இப்போ வந்து சிவப்பு நிற நூலோ அல்லது மஞ்சள் நிறமோ வெள்ளை நிறமோ இது ஏதாவது ஒரு நூலில் நல்லா வந்துட்டு இதை டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. இது அங்கேயும் இங்கேயும் நகராத மாதிரி பார்த்து நல்லா டைட்டாக கட்டி நல்லா ஒரு 4-5 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த அகலை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பீரோவில் பணம் சேர்த்தும் பழக்கம் இல்லாதவங்க எங்கே வந்து நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இதை கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுருங்க. மேக்ஸிமம் இதை தென்மேற்கு மூலை, அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கிறது தான் சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அங்கே தான் நம்ம பீரோவும் வந்து வச்சுருப்போம். இதை வந்து நம்ம லாக்கருக்குள்ளே எங்கே பணம் வைக்கிறோமோ அதுக்குள்ளே வந்து வச்சிடணும். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளாரியே அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும். தடைப்பட்ட பணமெல்லாம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மாதம் கழித்து இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் அப்படியே பொடிச்சு போட்டு காட்டிடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் அளவில்லாத செல்வத்தை கொடுக்கும். அவசியமாக எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.